அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 06.01.2026 செவ்வாய்க்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம், அஷ்டமாதிபதி திசை. உதாரணமாக ஒருவருக்கு மீன லக்கணம். இந்த அஷ்டமாதிபதி ஆதிபத்தியம் எல்லாமே லக்கணத்தை வைத்து தான் பார்க்க வேண்டும், ராசியை வைத்து அல்ல. ஒருவருக்கு மீன லக்கணம், அவருக்கு சுக்கிர திசை தொடங்குகிறது, தொடங்கிவிட்டது. சுக்கிரன் யார்? 3 8க்கு உடையவன், அஷ்டமாதிபதி. அந்த திசை நடக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு ஒரு கிரகத்தின் திசை நடக்கிறது, மீன லக்கணம், புதன் திசை நடக்கிறது வைத்துக்கொள்வோம். அந்த புதன் சுக்கிரன் நட்சத்திரம் பெற்றிருக்கிறார், அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்றிருக்கிறார். இவனுக்கும் என்ன வித்தியாசம்? அஷ்டமாதிபதி திசை மிகவும் கெடுக்குமா, அல்லது அவனுடைய நட்சத்திரம் பெற்ற எந்த கிரக திசை நடந்தாலும் கெடுக்குமா? இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அஷ்டமாதிபதி கெடுப்பவன். சாதாரணமாக ஒரு கிரகம் அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரம் பெற்று இருந்தால் நன்மையை ஓரளவுதான் செய்யும், பெருமளவு செய்யாது. அஷ்டமாதிபன் திசை பூரணமாக கெட்டதை மட்டுமே செய்யும். இதை நீங்கள் நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதனுடைய காரணம் என்ன? அஷ்டமாதிபன் திசை முழுமையாக கெட்டதை செய்வது மட்டுமே அவனுடைய இலக்கு, அவனுடைய பணி. அது நடந்தேறும். அஷ்டமாதிபன் நட்சத்திரம் பெற்ற ஒரு கிரகத்தின் திசை நடந்தால் இந்த அஷ்டமாதிபன் வேலையும் செய்ய வேண்டும், அந்த கிரகத்தின் வேலையையும் செய்ய வேண்டும். அங்கே தீமை குறையும். அஷ்டமாதிபன் நட்சத்திரம் ஏறிய திசை அலைச்சலை, கஷ்டத்தை, ஆபத்தை கொடுக்கும். அஷ்டமாதிபன் திசை இவனை எல்லா வழிகளிலும் கெடுக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆக அஷ்டமாதிபன் திசை நடப்பது மிக மிக கஷ்டம். அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், அதுதான் பெரும் தொல்லை. அன்பர்கள் பலர் பார்த்திருப்பீர்கள், ஒரு கிரகம், அந்த கிரகத்துடைய தசை நடக்கிறது, அவன் அஷ்டமாதிபன் நட்சத்திரம் ஏறி இருக்கிறான். மிக மிக கஷ்டப்பட்டேன், ஒரு வாய் சோற்றுக்கு கூட மிகவும் கஷ்டப்பட்டேன், அலையோ அலை என்று அலைந்தேன் என்று அவர்கள் கஷ்டப்பட்டதை சொல்லுவார்கள். அஷ்டமாதிபன் திசை நடந்தால் எதுவுமே நல்லது நடக்காத அவல நிலையை மட்டுமே சொல்லுவார்கள். இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். எனவே அஷ்டமாதிபன் திசை மிக கொடிது. அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்ற கிரகத்தின் திசை அதுவும் ஓரளவு கெடுக்கத்தான் செய்யும். இந்த இரண்டுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு, அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, எதை செய்தாலும் இன்று கவனமுடன் ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து பின் செய்க. ஏனென்றால் இன்றைய தினம் நீங்கள் காட்டும் உங்கள் திறமை போதிய நற்பலனை கொடுக்காது என்று காட்டுகிறது. அதனால் ரிஷபராசி அன்பர்களே, பேச்சாலும் நடத்தையாலும் உங்கள் முயற்சியை நீங்கள் வெற்றி பெறச் செய்யும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, பண வரவு உண்டு. இந்த பண வரவை நீங்கள் பெற்றிருக்கும் திறமையை காட்டி பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தது ஒன்று, அந்த ஒன்றிற்காக கடுமையாக உழைத்தீர்கள். ஆனால் முடிவு நீங்கள் என்ன எதிர்பார்த்தீர்களோ அதில் பாதி அளவு கூட கிடைக்கவில்லை. கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள். நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் ஒரு திட்டமும் செயலும் உங்களால் நடத்தப்படும். அது நாளைய வெற்றிக்கு வழிவகுக்கும். நல்ல நாள்.
கன்னி ராசி அன்பர்களே, நல்ல நாள். லாபம் உண்டு, செய்தொழிலில் வெற்றி, வேலையில் பெருமிதம். இன்றைய தினம் நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்து கொண்டே இருப்பீர்கள். அந்த அளவுக்கு நாள் நல்லபடியாக இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, தர்மம் அதர்மம் இரண்டையும் பார்த்து தர்மப்படிதான் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து அதன்படி நடந்து ஒரு நல்ல காலத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். நல்ல நாள். மதியத்திற்கு பிறகு நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். நீங்கள் விரும்பிய வெற்றி உண்டு. இன்றைய தினம் முன்பின் பழக்கமில்லா ஒரு புது விஷயத்தில் அல்லது புது ஒரு நபரோடு நம்பிக்கையோடு செயலில் இறங்கி இந்த வெற்றியை பார்ப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் வேண்டிய ஒருவரால் உங்களது கஷ்டம் தீர்க்கப்படுகிறது என்று காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, உங்கள் புத்தி கூர்மையை பயன்படுத்தி பல அனுபவங்கள், நீங்கள் பெற்ற பல அனுபவங்களை ஆதாரமாக வைத்து செயல்பட்டு திடீரென்று வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் போக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு.
வைக்கப்படும் தேர்வில் வெற்றி கிடைக்கும். உங்களது வித்தையும் உங்களது திறமையும் அதை நீங்கள் வெளிப்படுத்தும் விதமும் இந்த மாபெரும் வெற்றிக்கு வழிவகுக்கும் நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.